வணக்கம் என் ஆரிய நட்புகளே, எனது அருமை சகோதர சகோதரிகளே, மாப்பிள்ளைகளே. சில விஷயங்களுக்கு தீர்வு காண வேண்டிய சூழ்நிலையில் நான் இருக்கேன். ரகசியமாக பல விஷயங்கள் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு, எனக்கே தெரியாமல். சில ஃபோனில் போய் கிணத்து மேட்டில் போய் அடிக்கடி உட்காந்து இவ பேசிட்டு வர்றதும், இவ யாருக்கிட்ட பேசுகிறாங்கிறதும் வெட்ட வெளிச்சத்துக்கு நானே ஒரு ஸ்பையை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன். இவன் நினைக்கிறா நான் வந்து ஆறு டு ஏழு லைவ் அங்கே போய் போட்டுட்டா எதுவுமே எனக்கு தெரியாது, அவன் ஒரு அம்மாஞ்சி பைய, அவனை ஏமாத்திடலாம் ஈஸியா அப்படின்னு சொல்லி இவ ஒரு திட்டம் போட்டிருக்கா. ஆனால் இவ எங்கெங்க பேசுகிறா, யாருக்கிட்ட பேசுகிறாங்கிறத நானே ஒரு ஆளை வச்சு கண்டுபிடிச்சிட்டேன். அதை இப்போ இவ என் முன்னால் ஒத்துக்கிறணும் ஒன்று. ரெண்டாவது, எங்கள் அம்மா வீட்டில் போய் லைவ் போட, இப்போ எட்டு நிமிஷம் வீடியோ போடாமல் இங்கே போடுறதுக்கு காரணமே அதுதான். பாலவிநாயகத்து கூட இன்னமும் இவ டச்சில் தான் இருக்காங்கிறது கன்ஃபார்மாக நூறு பர்சன்ட் எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் வச்ச ஸ்பை அப்படியே எனக்கு பூரா ஒப்பிச்சிட்டாரு. அது ஆம்பளை ஆள் தான். அந்த பக்கம் வந்து இவ்வளோ வேவு பார்க்கறதுக்காகவே நான் அனுப்பி விட்டு செக்கப் பண்ணிட்டேன். இவ வந்து பேர் மாத்திரம் வேறு பேரை போட்டு அதில் பதிஞ்சிருக்கான். ஒரு மெர்சிமா டூன்னு போட்டு பதிஞ்சிருக்கான். என்னன்னு பார்த்தா மெர்சிமா வந்து ஒரு செல்லு தான் வச்சிருக்கு, ஒரு நம்பர் தான் வச்சிருக்கு. மெர்சிமா பேரில் மெர்சி டூன்னு போட்டு வச்சிருக்கா. ஏற்கனவே அந்த ஃபோன் வந்து நான் ஒரு நாள் ஒரு கால் மணி நேரமாக இருபது நிமிஷமாக பேசிட்டு வந்தான். அப்போ நாங்கள் ஃபோனை கொடுப்பா அப்படின்னு சொல்லி வாங்கி பார்க்குறேன், மெர்சி டூன்னு போட்டுருந்துச்சு. யார்கிட்ட பேசுனேன் அப்படின்றதுக்கு மெர்சிமாட்ட தான் பேசினேன். அவங்க ரெண்டு சிம் கார்டு வச்சுருக்காங்க, எமர்ஜென்சினா நான் அதில் தான் கூப்பிடுவேன், இந்த ஃபோனை எடுக்காட்டினா ஷூட்டிங்கில் இருந்தால் இதில் தான் கூப்பிடுவேன்னு சொல்லி ஒரு நம்பரை காட்டினான். நானும் சரின்னு சொல்லிட்டு அதை நம்பிட்டேன். இப்போ மெர்சிமா டூ அப்படிங்கிற பேரில் இருக்கிறது பாலவிநாயகம். இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆட்டோமேட்டிக் இருக்க இங்கே பாரு, இந்த நக்கலும்
எப்படியே கண்டுபிடிப்பு. சரி, பாலவனா யாரு?
பாலவிநாயகம் உன் பழைய புருஷன். இந்த பல்ல காட்டுற வேலை வைக்கக்கூடாது.
யோ, பாலவனாய பழைய புருஷன் இல்ல, நீ தான் கள்ள புருஷன். அத ஒரிஜினல் இப்ப இந்த நொடி இந்த வினாடி வரைக்கும் அவன் தான் ஒரிஜினல் புருஷன். மொகரைய பாரு, மொகரைய.
அப்படியா? சரி, அப்போ நான் ஒன்று சொல்கிறேன், அந்த ஒரிஜினல் புருஷன் கூடயே போய் வாழ வேண்டியதானே. திருட்டுத்தனமாக எதுக்கு காசு கொடுக்குற? இப்போ நான் கொடுத்த செயினை முதற்கொண்டு நீ அவனுக்கு கொடுத்து வண்டி வாங்கி கொடுக்குறேன், செல்ஃபோன் வாங்கி கொடுக்குறேங்கிறதா எனக்கு நியூஸ் வருது. இதை நான் எதை வச்சு சொல்கிறேன் சொல்லு?
இப்படியெல்லாம் உன் சொத்தை வச்சு அவனுக்கு கொடுப்பானா?
நீ பிளான் போடுறதே அதுக்கு தான், கஷ்டப்படுறது நான்.
என்னது?
எனக்கு வந்து சரி ஒரு நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா எனக்கு எடுத்து போடுறதுக்கு தான் அந்த செயின், அந்த வீட்டு பத்திரம். இவ தெளிவாக என்ன பண்ணுறா, அவன் டீ கடையில் எச்சி கிளாஸ் கழுவுறது இவளுக்கு பிடிக்கலையா, அதனால சொந்தமாக வந்து நீ ஒரு டீ கடையோ இல்லை ஏதோ ஒரு கடைக்கு அட்வான்ஸ் வேணும்னா சொல்லு, என்கிட்ட அவன்கிட்ட இருந்து ஆட்டையை போட்ட பொருள் இருக்கு.
அவன் எச்சி கிளாஸ் கலவுனாலும் தான் பொண்டாட்டிக்காகவும் தான் பிள்ளைக்காகவும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். நீ என்ன பண்ற?
அப்போ அதே
பேப்பருக்கு மாட்டா, பேரனுக்கு பேப்பருக்கு மாட்டா கூடிய வயசுல உட்காந்துக்கிட்டு உனக்கு அழகு நாய் கேக்குதோ, அந்த புறத்து மகாராணி கேக்குதோ, எல்லா தப்பு நீதான்.
அதுதான் என் மேலே தப்பு.
நீ எதுக்கு அடுத்தவங்க சொல்லிட்டு இருக்க?
வப்பாட்டி வச்சது கூத்தியா வீடே வந்து கதின்னு கிடக்கிறது நான் பண்ண தப்பு தான். நான் ஒழுங்கு மரியாதையை அங்கே போய் இருந்திருந்தேன்னா இந்த பேச்சு எனக்கு தேவையா?
என்ன அவ கூச்சா புருஷனை தேடி போனா அப்புறம் நீ புருஷனை தேடி தான் வருவ.
என்னதான் இருந்தாலும் இவ புருஷன் வந்து பாலவிநாயகன் பழைய புருஷன் கிடையாதான், நான் தான் கள்ள புருஷனா.
ஆமா.
அப்ப நல்ல புருஷனுக்கு டீ கிளாஸ் கழுவுறது இவளுக்கு வலிக்குது. அதனாலதான் சொந்தமா டீ கடை வச்சு கொடுக்குறேங்கிற பிளான்ல இவ போய்கிட்டு இருக்கா. அதுக்கு ஓன் பொருள்ல ஓன் காசுல பண்ணணும், ஏன் காசுல பண்ணக்கூடாது.
ஏன் நீ மட்டும் வீடு வந்து இருக்கு, நான் உனக்கு நீ என்ன சொல்லி வந்த? அந்த வீடை வித்தோட உனக்கு கொஞ்சம் தரேன்னு சொல்லி தானே லவ் பண்ணி வந்த. ஆமா இல்லைன்னு ரெண்டே வார்த்தையில சொன்னாங்க.
நான் தர்றேன்னு சொன்னது உண்மைதான்.
சொன்னேன் சொல்ல இரு, அப்படியே நீ படிக்க தரேன்னு சொன்னியா?
ஆமா
ஆனா வந்து உன் பிள்ளைக்கு எழுதி கொடுத்துட்டியா?
ஆமா,
உன் சொத்தை யாருக்கு எழுதி கொடுத்த?
என் பிள்ளைகளுக்கு
அப்ப நான் சம்பாதிக்கிற வருமானத்தை ஏன் புருஷனுக்குள்ள கொடுக்கறதுல என்ன தப்பு?
அது உன் வருமானத்தை கொடுக்கணும் கிடையாது.
நான் சம்பாதிக்கிறத தான் கொடுக்க போறேன்.
என் செயினை எதுக்கு நீ கொடுக்குற?
எதுக்கு? அது என்கிட்ட வந்தா எனக்கு தான் சொந்தம்.
இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது, மரியாதையா கொடுத்துரு. இந்த செயின் விஷயத்தை வச்சு உனக்கும் எனக்கும் விவாகரத்தே ஆயிரும், பிரிவாகி போயிடும்.
என்ன?
விவாகரத்து பண்றதுக்கு நீ எனக்கு ஒன்றும் ஆளு கிடையாது. நீ யாரோ நான் யாரோ, நீ எனக்கு பொண்டாட்டியா நான் உன் புருஷனா?
யோ, இந்த நிமிஷமே நீயா நானா போனோம்னாலும் கேட்க எவனும் கிடையாது. அதை கேட்கக்கூடிய ரைட்ஸ் பாலவநாயகத்துக்கு தான் இருக்குது.
நல்லா கேட்டுக்கங்கடா. இந்த நிமிஷம் நான் இவளை விட்டு பிரிஞ்சு போனா கூட கேட்கறதுக்கு நாதி கிடையாது, ஆளு கிடையாதுன்ட்டா.
ஆமா, வந்தா மெர்சிமாதே வரும் பஞ்சாயத்துக்கு.
அப்ப நான் என் வீட்டுக்கு நான் மெர்சிமா எதுக்கு வருது? மெர்சிமா கள்ளக்காதலுக்கு சப்போர்ட் பண்ணாது.
இல்ல இல்ல,
என் பொண்டாட்டி கூட போய் சேர்றேன்னு சொன்னா முத ஆளா வந்து நிக்கிறது மெர்சிமா தான்.
ஏன் புருஷன் கூட போய் சேர்றேன் அப்படின்னு சொன்னா முத ஆளா வந்து என்னை சேர்த்து வைக்கிறது மெர்சிமாதே.
சரி ரைட்டு, அப்ப நீ உன் வழியை பார்த்து நீ போ, என் வழியை பார்த்துட்டு நீ போ விடு. எதுக்கு வீடு வேணும் வாசம் வேணும், எனக்கு இத்தனை லட்சம் ரூபால வீடு வாங்க அத்தனை லட்சம் ரூபா வீடு வாங்குன்னு சொல்லி என்னை எதுக்கு கம்பல் பண்ற?
அப்ப ஆறு வருஷமா எனக்கு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த என் கற்பை திருப்பி கொடு.
ஆறு வருஷத்துக்கு முன்னால உனக்கு என்ன கற்பா இருந்துச்சு?
ஏன் உனக்கு என்ன கற்பா இருந்துச்சு?
ஒரு கர்மம் கூட கிடையாது.
சரி,
கற்புக்கு அரசி பேசுறா பாருங்க, கற்புக்கு அரசி.
ஆஹ் கற்பு கரச நீ பேசு. நீ இது வரைக்கும் எதையுமே பண்ண பண்ணலன்னு
நான் சொல்றது நான் சொல்றதை கேளு. உனக்கு வீடு வாங்கி தரேன்னு சொன்னா ஒரு பதினஞ்சு லட்சமோ இருபது லட்சம் ரூபாய்க்குள்ளேயோ ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு.
வாங்குற வீட்டை
நீ இப்ப ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வீடு கேட்ப, உனக்கு வாங்கி தர முடியுமா?
வாங்கி கொடுக்கணும். வருஷத்துக்கு பத்து லட்சம் போட்டாலும் இன்னைக்கு ஆறு வருஷம் அறுபது லட்சத்துக்கு கேட்கணும். நான் எப்படி உனக்காக நான் ஆஃபர் போட்டு ஐம்பது லட்சத்துக்கு கேட்கறேன்.
ஆத்தாடி, ஆப்பர் போட்டு ஐம்பது லட்சமாண்டா டேய்.
ஆமா,
இதெல்லாம் இங்க அடுக்குமா?
அப்ப அவன் வருஷத்துக்கு பத்து லட்சம் ரூபா கூட எனக்கு சம்பாதிச்சு தர மாட்டியா?
ஒரு உனக்கு நீ அறுபது லட்சம் ரூபாய்க்கு நீ ஒருத்தே கிடையாது.
யாரு?
உனக்கு ஒருத்து பதினஞ்சு டு இருபது தான், அதுவே ஜாஸ்தி தான்.
அப்ப ஒரு ஒருத்தர் இருக்கிறவன் பாத்து ஒருத்தர் இருக்கிறவன் கூட நான் போயிருப்பேன்ல, நீ என்னத்துக்கு வந்த என் கூட?
ஏய், இந்த கதையை மாத்திரம் என்கிட்ட பேசாத.
நான் சொல்றதே
எப்ப பார்த்தாலும் நான் ஒன்று சொல்றேன்டா கேட்டுக்கங்க. எனக்கு ரியல் எஸ்டேட் அதிபர்கள் வரிசையில் நிற்கிறாங்க, எனக்கு வந்து அரசியல்வாதிகள் வரிசையில் நிற்கிறாங்க. நான் இந்நேரம் சின்ன திரைக்கு போனால் மின்னி இருப்பேன், வெள்ளித்திரைக்கு போனால் வந்து நல்லா வாயில வந்துடும்.
நீ கூட தான் சொல்ற.
இப்படிலாம் இங்கே பாரு,
நான் இந்நேரம் உன் கூட சேராம இருந்தா நான் சினிமா ஃபீல்டுல போய் சூப்பர் ஸ்டார் அண்ணனுக்கு தம்பியா நடிச்சிருப்பேன். சூப்பர் ஸ்டார் அண்ணன் மாதிரி என்னை ரஜினிக்கு கூப்பிட்டாங்கன்னு கடைசியில பார்த்தா காமெடி பண்ண கூட ஒன்னு கூப்பிட மாட்டேங்கிறாங்க.
இப்பயுமே நான் ரஜினி மாதிரி தான் இருக்கேங்கிறது என் தங்கச்சிகளுக்கு தெரியும். நான் ஒன்று சொல்லவா, உனக்கு த வந்து உனக்குன்னு சொல்லி ஒரு கெப்பாசிட்டி இருக்கு, இவ்வளவுதான் உனக்கு ஒர்த்து.
ரஜினி மாதிரி இருக்க. அவர் அந்த இந்த மாதிரிதான் வந்து விட்டு விட்டு வந்து உட்கார வச்சு நாசனாயி வச்சிருக்காரா? ரஜினி என்ன ரஜினி என்னங்கிறல்ல, ரஜினி என்ன எப்படி இருக்காரு?
அவரோட குணம் எனக்கு கிடையாது. அவர் மாதிரி உருவத்தை ஆண்டவன் எனக்கு படைச்சிட்டான்.
ஆஹ் அவர் கேரக்டரும் கிடையாது, குணமும் கிடையாது. அவரை மாதிரி ஒரு சாந்தமான சுரபி நீ கிடையாது. நீ சூப்பர் ஸ்டார் அண்ணன் நீ சொல்லாத.
சாந்தமான சுரபி இல்லை, சொரூபி, சாந்த சொரூபி.
ஆஹ் சுரபி அவர் வருஷத்துக்கு இப்ப எப்படி வச்சாலும் ஒரு மாசத்துக்கு இமயமலை போய் தியானம் பண்ணிட்டு வர்றாரு. நீ என்ன பண்ற? இருபத்தி நாலு மணி நேரமா
என்னை எங்க பக்கத்துல இருக்கிற இந்த இந்த பரங்கி மலைக்கே விட மாட்டேங்கிறா. இவ இமயமலைக்கு என்னை அனுப்பிட்டு தான் அடுத்த வேலை வைப்பா.
அவர்
அங்கே போய் ஐம்பது போன் பண்ணுவேன் எனக்கு, எப்போ வர்ற எப்போ வர்றேன்னு.
நான் சொல்லவா, அவர் எவ்வளவு பெரிய கோடிக்கு அதிபதியா இருந்தாலும் சாதாரண ஒரு பா கீழே தான் படுத்து தூங்குறாராம். நீ எதுல படுத்து தூங்குற? எனக்கு ஏசி இல்லைன்னா தூக்கம் வராது, எனக்கு கட்டில் மெத்த இல்லைன்னா தூக்கம் வராதும்ப.
நானும் கீழே தான் படுத்துவேன். டேய், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
நீ முதல்ல அவரெல்லாம் நீ பேசாத, அவரோட விஷயம்
ஏசி இல்லைன்னா யாரு தூக்கம் வரலன்றது? இன்னைக்கு மாதம் எட்டாயிரம் ரூபா கரண்ட் பில் வருது இந்த நாசமாக போன எடுவட்ட நாயினால தான், என்னால் கிடையாது. நான் வந்து இதே இருந்தா கட்டிலில் படுப்பேன், சோபாவில் படுப்பேன், தரையில் கூட படுத்து தூங்குவேன். எங்கள் அம்மா என்னை அப்படி வளர்த்துருக்காங்க.
உனக்கு சவால் விட்டு சொல்றேன். நைட்டு ஏசி போட மாட்டேன், நீ சோஃபால படுத்து தூங்கு, கொசு பத்தி வைக்கிறேன்.
போடாத, தாராளமாக வையே.
இப்படியே நைட்டு நான் வீடியோல காமிப்பேன்.
நான் சொல்றது, நான் பாயிண்ட்டுக்கு வர்றேன். உனக்கு ஒருத்து என்ன, அதை வந்து அதை சொன்னா அதை பேசு. அதை விட்டுவிட்டு எங்கெங்கேயோ போற.
அப்புறம் சூப்பர் ஸ்டார் முடியாது முடியாது.
பதினஞ்சு டு இருபது லட்சம் ரூபா உனக்கு உங்க அம்மா ஊர்லயே இழுப்பூர்லயே முடியாது நீ சொன்னா
ஐம்பது லட்சத்துல ஐயாயிரம் ரூபாய் குறைஞ்சாலும் நான் போக மாட்டேன், கையெழுத்து போட்டு தர மாட்டேன்.
எதுக்கு? இந்த பேச்செல்லாம் இங்கே ஆகவே ஆகாது. நான் சொல்றது என் தகுதிக்கு தகுந்த மாதிரி, என் சக்திக்கு தகுந்த மாதிரி தான் உனக்கு வீடு வாங்கி தர முடியும். ஒழுங்கு மரியாதையாக என் செயினை திருப்பி கொடுத்துரு. இதை வச்சுக்கிட்டு நீ பால விநாயகத்துக்கு வண்டி வாங்கி தரேன், இது வாங்கி தரேன், நான் வந்து வீட்டு கடைக்கு அட்வான்ஸ் கொடுப்பேன், இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது.
உனக்கு சொந்தமாவே டீ கடை போட்டு கொடுத்து சுப்புலட்சுமி பாலவிநாயகம் டிக்டாக் பிரபலம்னு சொல்லி போட்டு வைப்பான்.
தாராளமாக சுப்புலட்சுமி பால விநாயகன்னு போட்டு கடை ஆரம்பி.
ஆமா, ஆஹ்
சுப்பு பாலா டீ ஸ்டாலு. நீ எச்சு கிளாஸ் கழுவு, அவன் டீ போடட்டும், இல்லை ஓட்டலை வை, நீ இலையள்ளி போடு.
என்ன வெண்ணைக்கு அவன் எச்சு கிளாஸ் கழுவுனா ஆளை போட்டு நாங்க வேலை பார்ப்போம். ஏ நீ எல்லாம் பேசும்போது நான் மட்டும் பேசணுமே.
நீங்களே வேலை பார்க்குற இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு ஆள், நீ ஒரு அஞ்சு ரூபா தாள் ஓடியே தேவையில்லாம பேசாத.
நாங்கெல்லாம் வந்து வீடியோ போட்டோம். நாங்கெல்லாம் வீடியோ போட்டோம் பாக்குறதுக்கு மக்கள்கிட்ட கேட்போமா, நான் போய் பாலாவோட சேர்றதுல உங்களுக்கு விருப்பமா இல்லையான்னு சொல்லி
யாரு? டேய், அதே மாதிரி நானும் சுமியும் பார்த்தா வீடியோ போட்டால் பார்க்கறதுக்கு ஆள் ஆயிரம் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. இந்த
உனக்கே பார்த்து கூட தூரம் கள்ளக்காதல் பண்றவங்களுக்கே இருக்கும் போது அவன் நான் பொண்டாட்டிக்கா நீ தான் பண்ற, நீ என்னையா பண்ற, அவன் எங்கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்கா, நானாவது கள்ளக்காதல் பண்றேன், அவன் பண்றானா?
கள்ளக்காதல் யாரு பண்ற? அவ மேல பழி போட்டேன்னா வாயை உடச்சு விட்டுருவேன்.
அல்ல இல்ல சுஹைல் I love you இப்படி நான் சொல்லட்டுமா?
தேவையில்லாத வார்த்தைகள்லாம் விடக்கூடாது.
பாலவிநாயகம் I love you அப்படி சொல்லவா?
சரி, இதே சிக்கா I love யூன்னு சொன்னா நீ எதுல தொங்குற?
எது நான் எதுக்குடா உன்னை சொல்லணும்?
இன்னைக்கே நான் சொல்ல வைப்பேன்.
நான் சுகைலுக்கு தாண்டா லவ் you சொல்லேன்னு சொல்லி அன்னைக்கே உன் மூஞ்சில காரி துப்பிட்டான்.
கிடையாது, என் பொண்டாட்டி எனக்கு லவ் you சொல்லும்.
யாரு சொல்ல வை சொல்ல வச்சு
சொல்லிட்டா என்ன பண்ணுவ? தொங்கிடுறியா?
சொல்லிட்டா எனக்கு ஐம்பது லட்ச ரூபா வீடே வேண்டாம்.
தொங்கிடுறியா? நான் ஒரே வார்த்தை கேட்கிறேன், தொங்கிடுறியா?
நீ தொங்கிறாதையா?
இன்னைக்கு நான் சொல்ல வைக்கிறேன். நான்
யோ பவானி சோயாமா பல வாட்டி நீ தான் அசிங்கப்படுற, வேண்டாம்.
என் பொண்டாட்டி முத குடும்பம் தான் முக்கியம், அப்புறம் தான் வந்து சுகையிலு புகையிலு அதெல்லாம்.
ஓ பொட்டாட்டிங்கிறது அது பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
எனக்கு லவ் பண்ணு. இங்க பாரு, இப்போ வரைக்கும் என் எனக்காகத்தான் கிழிச்ச கோட்டை தாண்டாம வீட்டை விட்டு வெளியே போகாம வீட்டில் இருக்கா.
அத போனுக்குள்ள என்ன பண்ணிக்கிறாங்க? அப்புறம் எங்க போ மாமா இலங்கையில இருக்கும் போது எப்ப போவா?
என்ன போனுக்குள்ள பண்ணதை நீ பார்த்த? ஆதாரம் இல்லாம பேசக்கூடாது, எனக்கு நாக்கு அழுகி போயிரும். உனக்கு தேவையில்லாத வார்த்தைகளை விட்டேன்னா அப்புறம் நான் வேற மாதிரி ஆகி போயிடுவேன்.
உனக்கு அழிகிறாம பாத்துக்க. இப்பதான் கட்டிப்பிடி வச்சா பப்பு போராடுறவே என்ன வைத்தியம் பார்க்க மாட்டேன்னு
ஏய், நான் கூட இருக்கும்போதே இவ்வளோ பணம் சம்பாரிச்சு கொடுக்குறவன் இருக்கும்போதே ஏன் முன்னாலே அஸ்கி வாய்ஸில் பேசினவ இந்த நாதாரி நாய்.
ஆமா.
ஏன் முன்னாலேயே ஒருத்திட்ட ஒரு லட்ச ரூபா கொடு நான் வர்றேன் அவுத்து காட்டுறேன்னு சொன்னவ இந்த நாதாரி நாய்.
அப்ப
ஏன் பொண்டாட்டியை பேசுறதுக்கு இந்த நாதாரிக்கு என்ன தகுதி இருக்கு?
அப்புறம் இருபத்தஞ்சு வருஷமா என்ன வெள்ளை மயிருக்கு விட்டு விட்டு அப்படி பத்திரி கொண்டாடி வச்சுட்டு அடுத்தவளை தேடி வந்தேன்.
இருபத்தஞ்சு வருஷமா நான் ஒழுங்காத்தான் ஒழுக்கமாத்தான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். அவளும் வாழ்ந்துகிட்டு இருந்தா.
அப்புறம் என்ன என்னைக்கு தேடி வந்த?
என்னைக்கு இது வந்து நுழைஞ்சிச்சோ ஏழரை முடிச்ச பீடை
என்னைக்கு உன் குடும்பத்துக்குள்ள வந்து நுழைஞ்ச? நீ பீட, நீ புடிச்ச பீட தான் என்னைய பிடிச்ச நானா சினிமா ஃபீல்டுக்குள்ள போய் எப்படியோ போயிருப்பேன்.
சினி ஃபீல்டுக்குள்ள போய் உன்னைய வச்சு ஒரே இதெல்லாம் தள்ளிடுவாங்க.
ஜிபி முத்து எங்க மாமா கூட போய் நல்லா இருந்திருப்பேன்.
ஜிபி முத்து மாமாவே பிடிச்சி அவர் கொட்டையவே தொங்க வேண்டியது தானே, எதுக்கு இங்கே வந்த?
நாங்க உன்னை காலை எடுத்து வச்சு அப்படியே எல்லாம் போச்சு. அது எங்க வந்த?
என்னை எதுக்கு என் கொட்டையை பிடிச்சி அத்தை?
யாரு
ஏன் உன் ஜிபி முத்து மாமா கூடயே கடைசி வரைக்கும் போக வேண்டியதானே?
யாரு தே யாரை தேடி யார் தேடி வந்தது?
யாரை தேடி?
யார் யார் தேடி வந்தது?
நீ தான் என்னை தேடி மதுரைக்கு வந்த. சினேகா அவார்டு ஃபங்க்ஷன் மதுரையில் நடந்துச்சு, நீ தான் வந்த.
மதுரை எங்க இருக்குன்னு தெரியுமா? தொலைச்சு புடியாது
நான் உன்னைய தேடி வரவே இல்லை.
அவார்டு. இங்க வாயை உடச்சு போடுவேன்.
என்ன
அவார்டு ஃபங்க்ஷனுக்கு நான் அவார்டு வாங்க வந்தா ஒன்னு யாரையா பின்னாடியே வர கொடுத்தாங்க.
எனக்கும் அவார்டு கொடுத்தாங்க.
என்னன்னா பெருசா கொடுத்தாங்க.
ஆ இல்லை நான் கேட்குறேன், அந்த இடத்துல வச்சு ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போட சொல்லி கம்பல் பண்ணி நீ கைப்பிடிச்சி இழுத்தது யாரு?
அவார்டு வாங்கின மூஞ்சியா பாரு. ஏய் கூடத்தை எடுத்துட்டு வந்துருவேன். மரியாதையா உண்மையை பேச. நான் வந்து உன்னை சாட்சி எடுக்க சொன்னா என் பின்ன யாரு
நான் ஹேண்ட்ஸமாக அங்கே அழகா இருந்தேன். என்னைய பார்த்து நீ தான் வந்து பின்னாலேயே நாக்க தொங்க போட்டுக்கிட்டு திரிஞ்ச. வாங்க ஒரு ஷார்ட்ஸ் எடுக்கலாம், கூப்பிடலையா நீ?
அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தவனா எல்லாரையும் நான் கூப்பிடுவேன்.
குட் ஆஃப்டர்நூன், எக்ஸ்கூஸ் மீ, வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீடியோ பண்ணலாமான்னு சொல்லி நீ கேட்கல.
எல்லாரையும் கூட இதுவே கேட்போமா? நான் கூப்பிட்டு அப்ப வந்திருப்பேனா இல்ல நீ கூப்பிட்டு பின்னாடி அலைஞ்சிருப்பியா? அங்க வந்தவ கத்திரி நான் கூப்பிடுவேன். நான் கத்திரினா தான் முழுக்க முழுக்க சாட்சி.
கத்ரீனாவே வந்தாலும் சரிதான், அது என்னைய தான் நோங்கிக்கிட்டு கிடந்துச்சு.
ஆஹ் அது நோங்குச்சுன்னா அது அது யாரு?
நீ தான் வந்து யார் இவர் இவர் கூட ஏன் நீ பின்னாலே நிற்கிறேன்னு சொல்லி.
ஏய் உன்னை நான் தொட்டு கூட கைய கொடுக்கல. அதுக்கப்புறம் தான் இவ என்ன இவ்வளவு ஒரு திமிரு புடிச்சவளா நீ என் பின்னாடி சுத்த ஆரம்பிச்ச.
அது உண்மைதான், அது உண்மைதான்.
உண்மையா பொய்யா? அப்புறம் எப்படி தொட்டு பேசாத ஒரு சாட்சி
நீ அப்போ ரவுடித்தனமாக திரிஞ்ச, உன்னை அடக்கி என் காலடிக்குள்ளே போடணும்னு அன்னைக்கு சபதம் எடுத்தேன்.
இல்ல.
இன்னைக்கு வரைக்கும் நீ என் காலடியில் தான் கிடக்குற. உன்னை எந்த நீ தான் சோறாக்குற, குழம்பு வைக்கிற, மாவு ஊற்றுற, எல்லாம் பண்ணுற. நானா பண்ணுறேன்? நேற்று கூட ரவை தோசை ஊற்றுனதுக்கு என்ன சொன்னேன்? ரெண்டு வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் மாமா வந்து தோசை ஊத்துறாருன்னு சொன்னீல. அப்போ ரெண்டு வருஷமா நான் ஊற்றலைன்னா என்ன அர்த்தம்?
அந்த நான் தோசை
நீ தாண்டி எனக்கு அடிமையாக இருந்திருக்கேன்னு அர்த்தம்.
ஒரு சோறாக்கி கொடுக்குறேன்.
நீ தான் என் காலை நக்கி நக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம்.
இங்க நான் காலை தான் நக்கிறேன்.
நான் கிடையாது.
நீ கப்பையவே
தேவையில்லாமல் பேசக்கூடாது.
நீ தேவையில்லாம பேசாத.
என்னைய மீடியா முன்னால் அசிங்கப்படுத்துனா எதுக்கு நாடுறேன்?
அப்புறம் பேச்ச மாத்தான பேச ஆரம்பிச்சா நாரி போயிருவேன். ஆமா
உன்னைய நார அடிச்சு அப்படிங்கிற இப்போ நினச்சா கூட இந்த ஊரை விட்டு உன்னைய காலி பண்ண விட்டு திருப்பூர் சவாலாக எடுத்துக்கிறிய?
இடிச்சிய போ. இங்க இந்த வீட்டை விட்டு வேணா நீ போலாம், இந்த ஊரை விட்டுறான் திறக்கணும் நீ நினைக்காத.
சுமி, நீ ஒன்று பண்ணு சுமி, எனக்கு நீ வந்து I love யூன்னு சொல்லி ஒரு வீடியோ போடு, ஒரு ஷார்ட்ஸை போடு, அது ஒன்று போதும்.
ம் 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 சுமை மாமா பாத்துக்க, நீ அங்கிட்டு புடிங்கிட்டு இங்கிட்டு புடிச்சு I love you சொல்றாரு.
இல்லை நம்ம ஃபேமிலி சாங்கை போடு, ஒரு சந்தை.
மொத்த மொத்தம் உனக்கு மிளகா அரைக்கிறேன், மிளகா அரைக்க போறேன் சுகல் மாமா, பாத்து இருந்துக்க அப்படித்தான் நான் சொல்லுவேன்.
இந்த பிளாக்மெயில் தான் பண்ணக்கூடாதுங்கிறது. நான் நான் உன்னை நீ என்னை அரைக்கிறதோடவா என்னைய படுக்க போட்டு மொட்டையே அடிச்சுட்ட, அவன் மிளகா தானே அரைக்கிற, அரைச்சிட்டு போறா விடு.
ம் ஆ ஆ அரசுவா அரசுவா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் என்ன சொல்கிறேன், ஒரு சந்தன காட்டுக்குள்ள பாட்டை இன்னைக்கு நானும் போடுறேன், சுமியும் போடும்.
ம் போடுங்க.
நான் வளர்த்த மூத்த பிள்ளை என்னை நாயகனேன் அந்த பாட்டை போட சொல்கிறேன்.
ம்
அதே மாதிரி வெள்ள மனோ உள்ள மச்சான் விளையாடி
சந்தோஷமா போடுங்க. என்னைக்கு எப்ப போவேன் சுவை மாமா நீ இருக்க, சிக்கா மாமா நீ எதுக்கு?
கரை சேரும் காலம் எப்போ?
கரை சேர்றோம், காலாகாலத்தில் நாங்கள் சேர போகிறோம்.
சரி, நல்லபடியா சேருங்க.
உனக்கு பெரிய லாலிபாப்பா பெரிய வாழைப்பழமா தூக்கி உன் வாயில வைக்கிறேன்.
அங்கே வைக்காம பாத்துக்க.
அதோட முடிஞ்சு போச்சு, கத்தம் முடிஞ்சு.
இல்ல அங்க வைக்காம பாத்துக்க, அங்கதான் நிறைய பேர் வச்சுருக்காங்க, இங்கே வைக்க மாட்டேங்கிற.
ஆ எதுக்கு உனக்கு வாய்ப்பு கிடைச்சா நீ வாழைப்பழமா வைக்கிறவ தானே, உன்னைய பற்றி தெரியாத?
ஏ நீலாம் ஒரு ஆளா? நான் ஒரு நிமிஷத்துல எல்லாம் பண்ண வச்சா பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
நான் அப்போவே சொல்லிட்டேன், நீ எல்லாம் ஒரு ஆளாக அஞ்சு ரூபா தாளான்ட்டு. நான் பேசின டைலாக்கை எனக்கே அடிக்கக்கூடாது, அப்புறம் நான் உனக்கு விபூதி அடிச்சு விட்ருவேன் பார்த்துக்க.
ஐயோ ஐயோ, நான் உனக்கு சொல்லவா? யாரு உனக்கு மொத்தமா அடிச்சு விட்டுருவேன்.
நான்லாம் மோசமானவன், நான் வேணான்ட்டு பார்க்குறேன்.
யாரு யாரு மோசமானவன்?
நான் தேவையில்லாமல் என்கிட்ட வம்
நீ. இப்ப என்ன வெண்ணைக்கு நான் கருப்பு நைட்டி போட்டிருந்தா நீ என்னதுக்கு கருப்பு சட்டை போட்டு வந்து?
நான் என் ட்ரெஸ்ஸு நான் என்ன கலர் போடுவேங்கிறது எனக்கு தெரியும்.
ம்.
நீ உன் டோக்கனை மாத்திரம் மூடு.
அதே மாதிரி நான் என்ன பண்ணணும், யாருக்கிட்ட பேசணும், எப்படி பண்ணணுங்கிறது ஏன் விருப்பம்.
உன்கிட்ட கேட்டாயல அப்படியா? அப்போ நீ ஏன் ஒத்துக்கிறியா?
ஏ என்ன ஒத்துக்கிறியா?
பாலவனாயன் உன் பழைய புருஷன் கள்ள புருஷன்கிட்ட குடிகார புருஷன்கிட்ட எச்சு கிளாஸ் கழுவுன என்கிட்ட பேசணுங்கிறத ஒத்துக்கிறியா?
அவனை யாரு நீ பழைய புருஷன் சொல்ற? மரியாதை கெட்டு போயிரு. அவனை பழைய புருஷன் சொல்ற நீ யார்? நீ தாண்டா கள்ள புருஷன்.
பழைய பு ஏ பத்து வருஷமா ஒருத்தன் கூடவே படுக்கலையா, அப்புறம் அவன் பழைய புருஷன் தான்.
அப்படியா?
அப்புறம் என்ன அவன் உனக்கு என்ன புது புருஷனா? இல்லை நீ அவனுக்கு புது பொண்டாட்டியா?
அப்ப நீ அவன் கூட, அப்ப நீ என்ன அண்ணாட போய் அவன்கிட்ட படுத்துட்டு வருவியா?
ஆ
அப்ப நீ பழைய புருஷன் கள்ள புருஷன் தானே?
எதுக்கு? இருபத்தஞ்சு வருஷம் நான் அந்த வண்டியை ஓட்டியிருக்கேன்.
வண்டி ஓட்டி இருக்க.
ஆமாம்.
அவனும் பதினாறு பதினேழு வருஷமா வண்டி ஓட்டி இருக்கான். ஆமா,
அப்படியா? ஓட்டி ஓட்டி உலக்க தேஞ்சு போச்சுப்பா அவருக்கு.
உனக்கும் அங்கேயும் ஓட்டி ஓட்டி பணியாரம் பூரா தேஞ்சு வச்சான். போ, தேஞ்ச பணியாரத்தை கூட நீ வேணா வெளியே அடிச்சுட்டு பாலை காசு.
தேவையில்லாமல் பேசாத, ஆகாத பேச்சு பேசுகிற, அவ்வளோதான், பேச்சை விடு, முடிஞ்சு போச்சு.
நீ பேச விட்டு மரியாதை கட்டுக்க.
ஏய் நான் ஒரே வார்த்தை சுமிக்கு சொல்லிக்கிறேன், சுமி எக்ஸ்கியூஸ் மீ ப்ளீஸ், நீ வந்து ஒரு ஷார்ட்ஸை போடு, நானும் உனக்கு ஷார்ட்ஸ் போகிறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கே இப்படி நக்கல் பண்ணி எகத்தால சிரிப்பு சிரிச்ச நேரில் போய் ரெண்டு பேரும் ஜோடியாக ஷார்ட்ஸ் போட்டுருவான்.
பாலா பத்தி நீ பேசக்கூடாது. எப்ப
அப்புறம் உன் மூஞ்சியை தூக்கி எங்கே வைப்ப? எப்போவா?
நல்லபடியா போட்டுக்க.
இன்னைக்கே போவேன்
ஏய் நீ சாக்க போடு, நான் உன்னை கேள்வி கேட்டா அடுத்து பேசு. உன்னை என்னைக்கு நான் உன்னை கேள்வி கேட்டிருக்கேன் முதல்ல நீனு?
நான். அப்போ ஷார்ட்ஸை போட்டால் நீ அங்கே நேரில் போய் அவன் அவன்கிட்டையும் ஷார்ட்ஸை போடுவியா, இல்லை நேரில் போய் போட்டுருவியா?
அதெல்லாம் நீ பேசாத. ஏன் புருஷன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
அப்போ ஏன் பொண்டாட்டி நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், வேடிக்கை பார்க்குறியா?
பண்ணிக்க, பண்ணு, பண்ணிட்டு போ போல.
ஏய் இன்னைக்கு தாண்டா ஆரம்பம், பார்த்துக்கங்கடா. யார் இதில் ஜெயிக்கிறாங்கிறத நீங்களே சொல்லுங்கடா. மாமாவா இந்த கட்டப்பை கருப்பியா, இந்த கவட்டையா, இந்த சொட்டையா, இந்த புழுவெட்டா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
நான் பாலாவை நேர்லயே வர சொல்லிக்கிறேன், நீ எதுக்கு போன்ல பேச சொல்ற? எது அத செத்து போன பாம்பு?
சிங்கப்பூர் ஐட்டம்னு உன்னை நான் சொல்லவே இல்லை நான்.
இல்ல இல்ல, செத்து போன பாம்பு பேசக்கூடாது. ஆமா.
அப்படியா? சரி பார்த்துக்கிறலாம். அந்த பாம்பு எங்கே போய் எப்படி படம் எடுக்க போகுதுங்கிறத.
அப்புறம் மாமாவோட ஒத்த விரல் ஒரு விரல் ஏன் கருப்பானது என்ற கதையை அப்புறம் நான் சொல்ல ஆரம்பிச்சிருவேன்.
ஏய்
ஒழுங்கா இருந்துக்க, என் வாயை கொடுக்காது.
ஏய் இதுக்கு மேலே இங்கே உட்காந்து பேச நான் விரும்பலை.
இல்ல இல்ல பேசு.
மத் வேணாம் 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 வேணாம்.
உனக்கு ஒரு விரல்ல மட்டும் அப்படியே போ, வயிற்றுக்குள்ள இருக்கும்போதே மச்சம் வந்துச்சா இல்ல வளர வளர மச்சம் வந்துச்சாங்கிறத அப்புறம் நான் சொல்லி போடுவேன்.
ஏய் நான் சொல்கிறத கேளுங்க. சரி இப்போ ஒரு பந்தயம் வச்சுக்கிருவோம்.
ஆமா, நீ பேசுறதுனால உனக்கு நாய் புலாண்டுச்சு.
நான் வந்து சுமி கூட சரி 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 இதுலேயே ஒரு ஓட்டெடுப்பு நான் வைக்கிறேன். இப்போ லைவில் கூட விடு, இப்போ வைக்கிறேன் ஓட்டெடுப்பு. நான் சுமி கூட போய் சேருவதில் உங்களுக்கு விருப்பமா, இல்லை சூர்யா கூடயே காலம் பூரா குப்பை கொட்டுறதுல விருப்பமா, இல்லை சுமி இது சுமி போய் பாலவிநாயகங்கிறேன், சூர்யா போய் பாலவிநாயகத்தோட போய் சேர்ந்து வாழ்றதுல உங்களுக்கு விருப்பமா, இவ அவ புருஷனுக்கு தொழில் பண்ணி கொடுக்கறதுல, தொழில்னா இவ உடனே தப்பா நினச்சிடக்கூடாது, டீ கடை டீ கடை வச்சு கொடுக்கறதுல உங்களுக்கு விருப்பமா?
மாமா அதே மாதிரி வெளிநாடு வெளிநாடா வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்றது உங்களுக்கு விருப்பமான்னு சொல்லியிருக்க. ஒரு நீ மீன் கருவாடு கருவாடு வாங்கி எக்ஸ்பெக்ட் பண்றதுல மாமா வெளிநாட்டுல துபாய், பரமக்குடி, இலங்கை அப்படிங்கிறது மாதிரி.
ஏற்கனவே எக்ஸ்பர்ட் நான் சொல் கருவாடுங்கிற பேரு யாருக்குங்கிறது உலகத்துக்கே தெரியும். கருவாடுன்னு சொல்லி நீ ஓ வாயாலே உன்னை ஒத்துக்கிட்ட பத்தியா?
ஆமா,
கருவாடு என்றதும் ஞாபகத்துக்கு வருவது கட்டப்பை கருப்பிங்கிறது உலகத்துக்கே தெரியும்.
பாப்பா நோவுதுன்னு சொல்லி வர்றதும் எல்லாருக்கும் தெரியும்.
ஆத்தாடி இவ சொல்றா நாங்க எக்ஸ்போர்ட் பண்ணிடுவோமா, அதை ஒரு எக்ஸ்போர்ட் ஆன ஒரு எக்ஸ்பைரியான பீஸ் பேசுது பாரு.
ஆமா, நான் எக்ஸ்பீரி நானாலும் ஆயிட்டு வந்துட்டேன், முடிஞ்சு போச்சு. ஆனா எக்ஸ்பீரி அப்டேட்ல இருக்கிறத பத்தி பேசுறது
நீ நீ எக்ஸ்பயர் நீ எக்ஸ் நீ வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஒரு எக்ஸ்பைரியான பீஸ், நீலாம் பேசக்கூடாது.
அப்படியா? அது இல்ல, புருஷன் இல்லாம நான் எக்ஸ்பீரியா இருந்தேன். புருஷன் கூட இருந்துகிட்டு நீயே எக்ஸ்பீரி ஆக்கி எக்ஸ்பர்ட் ஏத்தி விடுறவாரு. இப்படி ஒரு புருஷன் தான் எனக்கும் வேணும்.
அப்படியா அப்படியா? சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம். டேய் நீங்கள் கமாண்டை போடுங்கடா.
போடுங்கடா.
இந்த கமாண்டில் எவன் யார் அதிகமாக கழுவி ஊத்துறீங்களோ அந்த கமாண்டை நான் உட்காந்து படிக்கிறேன்டா. இவளை கழுவி கழுவி ஊற்று எவன்னு பேரோட படித்து உங்களுக்கு ஒரு ஐநூறுரூவாயோ ஆயிரம் ரூபாயோ நான் கூகுள் பே பண்ணுறேன்டா.
எக்ஸ்பீரியா வெளிநாட்டுக்கு ஏத்தி விடுற புருஷன் முக்கியமா இல்ல குடும்பமே முக்கியம்னு சொல்லி புருஷன் வேணாம் பொண்டாட்டியே வேணாம்னு கழட்டி விட்டு போன பாலா முக்கியமா? நீங்களே கமாண்ட்ல போடுங்கடா.
பொண்டாட்டியே வேணான்னு எதுக்கு உன்னைய கலட்டி விட்டேன்?
கழட்டி விட்டியா? பிடிக்கல
பொண்டாட்டி பண்ண பண்ண யோக்கியத்தனம் வெளியே தெரிஞ்சுதேன்.
என்ன ஒண்ணு
நீ ஒன்னா நம்பர் அயோக்கியச்சின்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு.
நீ பண்ண மாதிரி
ஆளை விட்டா போதும் சாமின்னு சொல்லி ஓடிட்டேன்.
உங்களை மாதிரி எல்லாரும் நல்லவனா இருக்க முடியுமா?
ஆனால்
பரமக்குடியில ஆரம்பிச்சு, ஆனந்தல ஆரம்பிச்சு, சரத்துல ஆரம்பிச்சு, சபி ரிபாய் கூட
சிங்கப்பூர்ல ஆரம்பிச்சு பக்ரைன்ல ஆரம்பிச்சு கத்தாரில் முடிஞ்சு இங்க வந்து அஸ்கி வாய்ஸ்ல பேசி பத்து லட்சம் ஒரு லட்சம்னு பேரம் பேசின இவ பெரிய ஆளா? நான் நல்லவனா வாழ்ந்துகிட்டு இருக்கிற யோக்கிய நாம வந்து நல்லவனா உத்தமனா?
அத வந்து தேனை ஊத்தி பேச மாட்ட போட்டு தேய்ச்சி அப்படியே திங்கிறிய. அது அது எந்த வாயி? கொட்டை இல்லாத பேச பழத்துல
நான் ஒன்று சொல்றேன், பேரிச்சம்பளை பத்தி பேசக்கூடாது.
பேசுவேன்.
நான் ஒன்று சொல்லவா?
கொட்டை இல்லாத பேரிச்சம்பழம் ஐடி பேரை வச்சுட்டு வாங்கடா.
கிடையவே கிடையாது.
கொட்டை இல்லாத பேரிச்சம்பழம்னு எதை எதை அதை போய் காட்டுவாங்களா?
நீ அந்த மாதிரி நீ வந்து ஏதாவது ஒரு சம்பவம் நீ காட்டு, நான் அதுக்கப்புறம் நீ சொல்கிறத நான் கேட்குறேன். அவதூறாக பழி போடக்கூடாது என் மேலே.
அப்புறம் அப்புறம் ஆரஞ்சு பழத்துல இருந்து சப்போட்டா பழம் வரைக்கும் ஆரம்பிப்பேன்.
தேவையில்லாத பேச்சு பேசாத, மரியாதை கட்டு.
இல்ல பேசு வா, நீ நானும் பேசுவோம், பேசுவா.
ஏ சி வாய் மூடு, சும்மா தேவையில்லாத பேச்சு பேச.
என்ன வாய மூடு.
வை
இல்ல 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 பேசு. கொட்டை இல்லாத பேரிச்சம்பழம், ஆரஞ்சு பழம், சப்போட்டா பழம்.
வை வீடியோவை கட் பண்ணிட்டு வர்றேன். இருங்க இரு ஒன்று வர.
எதுக்கு?
ஏய் இருடி ஐயா வைடி பேசாம.
ஏய் நீ கட் பண்ணாம பேசு. இங்க